போகிற போக்க பார்த்தா அப்படியே வந்து சீக்கிரமாகவே சீதாவை வில்லி ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. வில்லியா இல்லாட்டியும் கூட இந்த மிஸ் அண்டர்ஸ்டுடாக இருப்பாங்கல்ல, நடுவில் ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீரியல்லையுமே ஏதாச்சும் ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆளை தப்பாக நினச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி உருன்னே சுற்றுவாங்க. அவங்க நடந்துக்கிறது எல்லாமே வந்து முன்னாடி நடந்துக்கிட்ட மாதிரி இருக்காதுல்ல, அந்த மாதிரி தான் அந்த கதையில் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியலில் அந்த கார்த்தியோட ஒய்ஃபை வந்து அந்த மாதிரி தான் கொஞ்ச நாள் திடீர்னு வந்து அவங்க வந்து அந்த சரஸ்வதி மேலே கோவமாக இருக்க மாதிரி கொண்டு போனாங்க. அதே மாதிரி இங்கே சீதா ரொம்ப பாசமான பொண்ணு, இந்த குடும்பத்துக்காக எல்லாம் செய்யக்கூடிய பொண்ணு, அவங்களுக்கு முத்து மேலே அளவு கடந்த பாசம் உண்டு, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிற எண்ணம் உண்டு, மீனா மேலே அக்கறை உண்டு, எல்லாம் இருந்தும் கூட கணவர் சொல்கிற வார்த்தைகள், கணவர் மேனிப்புலேட் பண்ணுற விஷயங்களை நல்லாவே தெளிவாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அருண் பக்கம் நியாயம் இருக்குது, அருண் செய்கிறது சரின்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சீதா அந்த வார்த்தையாகவே உங்களுக்கு எது சரின்னு படுதோ முறைப்படி செய்ய வேண்டியதை செய்யுங்க, யாருன்னெலாம் யோசிக்காதீங்கிறாங்க. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக இன்னொரு தடவை பிரச்சனை வரப்போகுது. இதுங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த செல்வம், அதுக்கப்புறம் முத்து, இவங்க எல்லாருமே பல நேரங்களில் ரூல்ஸும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா செய்ய வேண்டிய விஷயத்தை மட்டும் அருண் செய்கிறதில்ல. வேணும்னே வன்மத்தை வச்சு வேணும்னே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணுறது, அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்காரு. திருப்பி என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் வந்து அண்ணா அவனுக்கு அவ்வளோ அதுப்பு, அவனுக்கு என்ன அவ்வளோ மரியாதை, அவனுக்கு இருக்க மரியாதையை மொத்தமாக காலி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கைகள்லாம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மூத்த மருமகன் சொன்னாதான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அவங்க அம்மா ஏற்கனவே சொல்லி சந்திரா சில விஷயங்கள்லாம் அந்த கல்யாணத்துக்கு அப்போ பண்ணாங்கல்ல, எப்படி நீங்கள் எங்களை கேட்காம கல்யாணம் பண்ணீங்கன்னு இந்த எல்லாத்தையும் கேள்வி கேட்டு, அதே மாதிரி உங்கள் பொண்ணு இப்படி பண்ணியிருந்தா ஒத்துருந்துருப்பீங்களா அப்படின்னு வந்து அருணோட அம்மாட்டெல்லாம் கேட்டதெல்லாம் அருண் மனசில் இருக்குது. முத்துக்கு என்ன அவ்வளோ மரியாதையா, அவனுக்கு இருக்க மரியாதையை மொத்தமாக கெடுக்கணும் அப்படிங்கிறதான் அவன் பிளானாகவே இருக்கு அவருக்கு. ஸோ மொத்தமாக காலி பண்ணி அந்த பக்கமாக இழுக்கணுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி எரிச்சல் தரதாக தான் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே சீதா உன் கணவர் என்ன வந்து ஒரு டிரைவர் தானே, இவர் மாதிரி ஒன்றும் போலீஸ் கிடையாதே அப்படின்னு சொல்கிறதுக்கோ, இல்லை அவர் ரவுடி தானே, ரவுடித்தனம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு எப்படிக்கா நீ சொல்லலாம், நீ உன் புருஷங்கிறனால நீ சொல்கிற, ஆனால் அருண் சொன்னதான் நியாயமாகப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. அது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஷாக்கை வந்து கண்டிப்பாக முத்துக்கு கொடுக்கும். முத்து வந்து இதை எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஒரு மாதிரி அவர் அதுக்கப்புறம் பிரச்சனையாக சோகமாக இருக்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அருணை பற்றி விஷயங்கள் சீதாவுக்கு புரிய வந்து யோ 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 நீ எல்லாம் மனுஷனா நீ அப்படின்னு கேள்வி கேட்குற விஷயங்களும் நடக்க தான் போகுதுன்னு தோணுது. ஸோ எது நடக்கும் முதலங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ரோகிணி ஜாலியாக தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? எவ்வளோ பெரிய சம்பவத்தையும் அவங்க மட்டும் மாட்டாமல் கதை படுத்து ஸ்ருதியுடைய அந்த ஹோட்டல் விவகாரத்தை வச்சு வந்து கதை போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ்லாம் வந்து போடுறோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய புதுசாக வந்து ஒரு முயற்சியாக what if அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நடந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வந்து நிறைய ஒரு ஃபுல் எபிசோட் நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி நரேஷன்லாம் கொடுக்குறோம். அதையும் வந்து கேட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.